கடகராசி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான வீடியோவாக இருக்கும். 57 ஆண்டுகளுக்கு பிறகு உங்கள் ராசி மீது போர் தொடுக்கும் 7 கிரகங்கள். இதில் நல்ல கிரகமும் இருக்குது, கெட்ட கிரகமும் இருக்குது. மார்ச் 29க்கு பிறகு இந்த 7 கிரகமும் ஒரு ராசியில் இருக்கிறது அதிசயமான ஒரு விஷயம். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகிறது. 7 கிரக சேர்க்கையில் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. பல கர்ம வினைகளை தீர்ப்பதற்காக வரக்கூடியது. உங்கள் வாழ்க்கையில் வர்றது இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். கொஞ்சம் உழைச்சி கொஞ்சம் யோசித்து செயல்பட்டிங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த பிரபஞ்சம் கொடுக்குற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக பொற்காலங்கள் அதிகமாக இருக்குது. எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுதுன்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு, மாந்தி ஒரே வீட்டில் அமர்ந்து பலன் கொடுப்பதால் வித்தியாசமான ராசி போல் இது அமைஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு சூரியன், சந்திரன் நம் பெற்றோரை குறிக்கும். அவங்க 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காங்க. முன்னோர்களை குறிக்கும். சூரியன் என்பது அரசு துறையை குறிக்கும். சந்திரன் என்பது வெளிநாட்டுக்கு போகிறத பற்றி சொல்லும் ராசியாக இருக்குது. புதன் சரியான நேரத்தில் யோசிக்க வைக்கக்கூடிய கிரகம். அடுத்தது சனி, நமக்கு நல்லதையும் கெட்டதையும் கொடுக்கக்கூடிய ஒரு நீதிமான். நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். சுக்கிரன் உல்லாசத்திற்கும் ஆடம்பரத்திற்கும் காமத்துக்கும் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு உணர்வை தூண்டக்கூடிய கிரகம்தான் சுக்கிரன். ராகு ரகசியமான உறவுகளை ஏற்படுத்தி ஒரு பேராசையை ஏற்படுத்தி எதையும் செய்ய தூண்டும் ஒரு கிரகம்தான் ராகு. அடுத்தது மாந்தி, குட்டி சனி மாதிரி. இது நல்லது எது கெட்டது எதுன்னு யோசிக்க செய்யாமல் வைக்கும். அதனால் இந்த காலத்தில் யோசித்து நல்ல வழியாக தேர்ந்தெடுத்து செஞ்சால் நல்லது நடக்கும், ஆடம்பர வாழ்க்கை கிடைக்கும். ராகுக்கு நல்ல வழியில் போகிறது பிடிக்காது. பேராசையை தூண்டிவிட்டு கெட்ட வழியில் சிக்க வைக்கிறது தான் ராகுவின் வேலை.
ஒன்றை நினச்சா அதை அடைஞ்சே தீர்வுன்னு அடம்பிடிக்கிறது தான் ராகு. சூரியன், சந்திரன், புதன் இவர்கள் கடமையை செய்பவர்கள். சனி, மாந்தி எல்லாம் நீங்கள் செஞ்ச செயலுக்கான பலனை கொடுக்கக்கூடியவர்கள். சுக்கிரன் ஆசையை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். காரு, பங்களா, வீடு, நிலம் இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லி தூண்டிக்கிட்டே இருக்கிறது தான் சுக்கிரன். ஒரு பெண் அடையணும், ஒரு ஆண் அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரத்துக்கு காரணமானது சுக்கிரன். அடுத்தது ராகு. உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத துன்பங்களுக்கும் திருப்பங்களுக்கும் காரணமாக இருப்பவர் ராகு. ராகு என்பது ஆசையின் சொந்தக்காரன். ஆசையை தூண்டிவிட்டு நீங்கள் துன்பப்படுறத வேடிக்கை பார்ப்பார். அவர் தான் ராகு. அடுத்தது ராகு. உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத துன்பங்களுக்கும் திருப்பங்களுக்கும் காரணமானவர் ராகு. ராகு என்பது ஆசையின் சொந்தக்காரர். ஆசையை தூண்டிவிட்டு நீங்கள் துன்பப்படுறத வேடிக்கை பார்ப்பார். ஆசையை தூண்டி தூண்டி திருப்தியே இல்லாத வாழ்க்கையை கொண்டு வருபவர் ராகு. ஆசையை பேராசையாக மாற்றுபவர் ராகு. ஆசையை குறுக்கு வழியில் செயல்படுத்துபவர் ராகு. கடகராசிக்கு இப்போ தான் பாக்கிய சனி வந்திருக்கு. இனிமே பொற்காலம்தான். இதுக்கு மேலே வாழ்க்கையில் கஷ்டமே இருக்காது என்பது உண்மைதான். ஆனால் 7 கிரக சேர்க்கை என்பது கொஞ்சம் சோதனைகளையும் கொடுக்கும். நிதானமாக இருந்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். பல விதத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். இது பல பிரச்சனைகளை கொண்டு வரும் காலம். உங்களுடைய புகழும் பொருளும் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம். சனி பகவானின் சேர்க்கை என்பது கர்மா வினைகளை கொண்டு வருவது. பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நன்மை கிடைக்கக்கூடிய காலம்தான் இது. 7 கிரகங்களும் ஒரே வீட்டில் உள்ளதால் தந்தைக்கும் மகனுக்கும் அம்மாவுக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடு வரக்கூடிய காலம். இந்த இடத்துல நிதானமாக கடப்பது நல்லது. எதிர்பாராத விதமாக வேலை மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். பெற்றோர்களின் உடல்நிலை கவனிக்க வேண்டும். இந்த 7 கிரகங்களின் தாக்கம் ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படின்னு இருக்கும். இந்த 7 கிரகமும் நம்மளை குழப்பிக்கிட்டே தான் இருக்கும், குழப்பிக்கிட்டே இருக்கும். செய்கிற இடத்துல பிரச்சனைகள் வரும். கடன்கள் தொடர்பான பிரச்சனைகள் வரும். புதிய கடன்கள் வாங்காமல் இருப்பது புத்திசாலித்தனம். அப்படி வாங்கினீங்கன்னா அது பெரிய கடனாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பழக்கத்திற்கும் அடிமையாகாமல் இருக்கிறது நல்லது. 9ஆம் வீட்டில் சனி இருக்கிறதால பல கஷ்டங்கள் வரும்.
அப்படி கஷ்டங்கள் வந்தாலும் அது சீக்கிரமாக விலகி நமக்கு நிம்மதியை கொடுக்கும். கடகராசி நண்பர்களுக்கு சொந்த வீடு நிலம் வாங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இறைவனை முழுசாக நம்பக்கூடிய ஒரு காலகட்டம். கடகராசி என்றாலே கடல் ஆறு கடந்து வாழ வேண்டும் என்பது பொருள். உள்ளூரில் இருந்து நஷ்டம் ஆகிறத விட வேறு ஊருக்கு போய் வாழ்வதே சிறந்தது. சனி பகவான் 7ஆம் மற்றும் 8ஆம் வீட்டின் அதிபதி. இப்போ 9ஆம் வீட்டுக்கு நுழைஞ்சிருக்கார். தொழில் சம்பந்தமான பயணங்கள் கண்டிப்பாக உண்டு. கணவன் மனைவி உறவு சுகமாக இருக்கும். அதே இடத்துல விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ராகு சுக்கிரன் எல்லாம் பிரச்சனையை உருவாக்குபவர். சந்தோஷமாக இருந்தால் அவங்களுக்கு பிடிக்காது. நம்மளை பதட்டப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ராகு சனி இந்த காலகட்டத்தில் மூன்றாம் நபரை நம்பாதீங்கன்னு சொல்லுது. அப்படி நம்பினீங்கன்னா அவங்களால பெரிய சிக்கல்கள் வரும். திடீர் திடீரென்று புது உறவுகள் வரும். திடீர் திடீர்னு பழைய உறவுகள் கட்டாகும். வம்பு வழக்கு வரும். பண வரவு தடைப்பட்டிருந்தாலும் அந்த பணமெல்லாம் இப்போ வந்து சேரும். எதிரிகளின் செயல் உங்ககிட்ட பலிக்காது. ஒரு கிரகம் பார்த்தாலே வலிமை அதிகம். 7 கிரகம் பார்த்தா மிக வலிமை. சனி, சுக்கிரன், புதன் உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதால மிகப்பெரிய சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள முடியும். உங்களுக்கு கெடுதல் செய்பவர்கள் ஓடி போயிடுவாங்க. நீங்கள் வெற்றி பெறும் காலகட்டம் இதுதான். விட்டு கொடுத்து போனீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். சந்திரனின் பார்வை சாதிக்க வைக்கும், அதிக சுறுசுறுப்பாக இருக்க வைக்கும். சூரியனின் பார்வை மன பக்குவத்தை கொடுத்தாலும் சந்திரனின் பார்வை குழப்பிக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவி இருவரும் நல்லா கஷ்டப்படுவீங்க. யாருக்கு கஷ்டப்படுவீங்கன்னு பார்த்தா ஊருக்கும் உறவுகளுக்கும் தான் கஷ்டப்படுவீங்க. உங்களுக்காக எந்த ஒரு பயனும் இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி குறைவாகத்தான் இருக்கும். உங்கள் சந்தோஷத்துக்காக எதையுமே பயன்படுத்திக்க மாட்டீங்க. உங்கள் குடும்பத்துக்காக உயிரையும் கொடுப்பீங்க. அப்படிப்பட்ட ராசி தான் கடகராசி. சுக்கிரனின் பார்வை என்பது அதிக உணர்ச்சிகளை ஏற்படுத்தும். அதிக ஆசைகளை தூண்டிவிட்டு தப்பு தப்பாக செய்ய வைப்பவர் சுக்கிரன். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்கும் காலகட்டம்தான் இது. யார் உங்களை புகழ்ந்தாலும் நம்பாதீங்க. கஷ்டப்பட்டால் வெற்றி பெறலாம் என்பதை மனசில் வச்சுக்கோங்க. உண்மையாக பெரிய அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. மனசை தூய்மையாக வச்சுக்கோங்க. இறைவனை நீங்கள் எதையும் கேட்காதீங்க. இறைவா என்னை பார் அப்படின்னு சொல்லுங்கள். ஒட்டுமொத்த இறைவன் சக்தியும் உங்களை வந்து சேரும்.
7 கிரகமும் நம்மீது போர் தொடுக்கும் போது நமக்காக நிற்கிறது யார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு வரும். வேறு யாரும் இல்லை, இறைவன்தான். நன்றி.